கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. மரித்த மனிதன் பேசுகிறான். விசுவாசத்தினாலே ஆபேல் காயீனுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். எபிரேயர் பதினொன்று நான்கு. விசுவாசத்தினாலே ஆபேல் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். இங்கு விசுவாசமானது பலியோடு, அதாவது தியாகத்தோடு சம்பந்தப்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்கு விசுவாசம் இருக்கிறதென்று நீங்கள் கூறியும் உங்களால் யாதொரு தியாகமும் செய்ய முடியவில்லை எனில் உங்களுடைய விசுவாசம் செத்ததாயிருக்கிறது. உங்களுக்கு எவ்வளவுக்கு அதிகமான விசுவாசம் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அதிகமாக நீங்கள் தியாகமுள்ளவர்களாயிருப்பீர்கள். மெய்யாகவே விசுவாசமானது மேன்மையான பலியோடு சம்பந்த சம்பந்தப்பட்டதாயிருக்கிறது. ஆபேல் தன்னுடைய பலியை விசுவாசத்தினாலே செலுத்தியதின் நிமித்தம் அவனுடைய பலி மேன்மையானதாயிருந்தது. விசுவாசமானது மிக சிறந்ததை தேவனுக்கு செலுத்தவும் மிக சிறந்த ஜீவியம் செய்யவும் அவனுக்கு உதவி செய்தது. ஆதியாகமம் நான்கு ரெண்டிலிருந்து நான்கு வரை. ஆபேலுடைய ஜீவியம் தேவனோடு செம்மையானதாக இருந்தது என்பதை நாம் எவ்விதம் அறிகிறோம்? ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். இங்கு ஆபேலுடைய காணிக்கையையும் ஆபேலையும் கர்த்தர் அங்கீகரித்தார் என்று குறிப்பிடப்படவில்லை என்பதை கவனிக்கவும். வேறு வார்த்தைகளில் கூறின், தேவன் ஆபேலுடைய ஜீவியத்தை அங்கீகரித்ததின் நிமித்தம் அவனுடைய காணிக்கையையும் அங்கீகரித்தார். இதே அர்த்தத்தில் பேசும்போது தேவன் காயீனுடைய ஜீவியத்தை அங்கீகரிக்காதபடியினாலே அவனுடைய காணிக்கையையும் அங்கீகரிக்கவில்லை என்று நாம் கூறலாம். விசுவாசத்தினாலே ஆபேல் மரித்தும் இன்னும் பேசுகிறான். வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள மிக பெரிய அருத்தங் அற்புதங்களில் ஒன்றாக இது தோன்றுகிறது. மரித்து உயிரோடு எழுப்பப்பட்டு அதற்கு பின் பேசியவர்கள் இருந்தனர். ஆனால் இங்கே மரித்தும் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிற ஒருவனை நாம் காண்கிறோம். அவன் விசுவாசத்தினாலே இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறான். ஆபேல் மரித்துவிட்ட போதிலும் அவனுடைய விசுவாசம் மரிக்கவில்லை. எந்த தேசத்தை சேர்ந்தவர்களோடும் எந்த தலைமுறையினரோடும் பேசுவதற்கு விசுவாசம் விசுவாசத்துக்கு ஒரு மொழி உண்டு. அது இயற்கைக்கு அப்பாற்பட்டதும் வல்லமை வாய்ந்ததுமான ஒரு மொழியாகும். விசுவாசத்தினால் பேசுகிற ஒரு மனிதன் தான் பேசுவதை ஒருபோதும் நிறுத்துவதே இல்லை. பேசுவதற்கு எப்போதும் அவனுக்கு ஒரு தூது உண்டு. அத்தூதிற்கு செவி கொடுக்கக்கூடிய ஜனங்களும் எப்போதும் அவனுக்கு உண்டு. சந்தேகம் என்பது ஒரு தேவ ஊழியனை சகரியாவை போல சில காலத்துக்கு ஊமையனாக்கி விடுகிறது. விசுவாசமோ எல்லா சமயங்களிலும் பேசுகிறது. ஆபேல் என்ன பேசிக் கொண்டிருக்கிறான்? என்னை ஊக்குவிப்பதற்கு எனக்கு வேதாகமமோ சபையோ போதகர்களோ போதகர்களோ இல்லாதிருந்த போதிலும் நான் விசுவாசத்தினாலே ஒரு நீதி உள்ள ஜீவியம் செய்து என் என்னுடைய விசுவாசத்துக்காக மரித்தேன். நான் பின்பற்றத்தக்க மாதிரியை காண்பிக்கக்கூடிய ஒருவரும் எனக்கு முன் இருக்கவில்லை. என்னுடைய பெற்றோர் பாவம் செய்து முழு உலகத்தையும் பாவத்திற்கு உட்பட பண்ணினார்கள். இருப்பினும் நான் தேவனை மட்டுமே நோக்கி பார்த்து விசுவாசத்தினாலே ஜீவித்து விசுவாசத்தினாலே மரித்தேன் என்பதே ஆபேலின் தூதாகும். இவ்வாறு இருக்க அன்பான தேவ பிள்ளையே, நாம் விசுவாசத்தினால் ஜீவித்து விசுவாசத்தினால் ஒரு பலி செலுத்தாவிடில் அதற்காக நாம் என்னதான் சாக்கு போக்குகள் சொல்லக்கூடும்? ஆமேன்.